வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா தடாலடியாகவும் தாறுமாறாகவும் ஒரே நல்ல சரிஞ்சிருக்குது. சற்றும் சலிக்காம வெள்ளியோட விலையும் ஒரு நல்ல சரிவில் காணப்படுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 165, 8 கிராம் 1320, 10 கிராம் 1650 காணப்படுறதில்ல. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு 1000 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே வேளை 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,109, சவரன் 96,872, 10 கிராம் 1,21,090 ரூபாயாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுறே. நல்ல மிகப்பெரிய சரிவாக அரை பவுனுக்கு 984, சவரனுக்கு 1968 ரூபாய் அப்படிங்கிற பெரிய வீழ்ச்சியில் காணப்படுற வேலை. 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,100, சவரன் விலை 88,880, 10 கிராம் 1,11,000 ரூபாயாக காணப்படுறதில்ல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 900, சவரனுக்கு 1800 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில் காணப்படுறது. மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைந்தபட்சம் 1000லேருந்து அதிகபட்சம் 4000, 4500 வரை சவரனுக்கு மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படும்.